என்ன மாதிரியான இன்பங்கள்லாம் இருக்கும்? இன்னைக்கு நம்ம புருஷ வீட்டுல வாழ்றோம். ஒரு நல்ல வீட்டுல ஒரு கட்டடத்துல இருந்தா கூட அதுக்கு வாடகை கொடுத்து மாற மாட்டேங்குது. வாடகை கொடுக்க முடியல. மாசம் மாசம் சம்பாதிக்கிற பணத்துல பாதி பணம் இவங்களுக்கு போகுதே இப்படின்னு கவலைப்படுறோம். ஒரு சொந்த வீடு கட்டினா கூட வீடை கட்டி முடிக்கிறதுக்குள்ள மொத்த சொத்தை வாங்கிடுவாங்க போல இருக்கு. அப்படி இன்ஜினியர்கள் என்ன செய்யறா, அதுக்கு காசை கொடுங்க இதுக்கு காசை கொடுங்கன்னு நாளுக்கு நாள் பொருளாதாரமும் ரேட்டு கூடிக்கிட்டே போகுது. அப்போ ஒரு வீடை கட்டி குடிபோவதற்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கிறது, வாடகை கொடுத்து எவ்வளவு கஷ்டப்படுறோம். இதெல்லாம் பெரிய அளவுல நமக்கு மன உளைச்சல் உண்டாக்குறதா இல்லையா? வீடு கட்டிய பிறகு ஒரு சந்தோஷம் கிடைத்தாலும் கூட கட்டி முடிச்சு மூத்தா போயிருமே, இதை அனுபவிக்க முடியாத காலகாலம் நம்ம இருந்து இதை அனுபவிக்க போறோமா? எவ்வளவு ஆடம்பரமா கட்டினாலும் அற்ப காலம் தான் இந்த உலகத்துல வாழ போறோம், சொற்ப காலம் தான் வாழ போறோம். அப்ப அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னா மறுமையில இதெல்லாம் இலவசமா தர்றான். எதை இலவசமா தர்றான்? மிகப்பெரிய அரண்மனைகளை, ஏராளமான அறைகள் கொண்ட சொர்க்கங்களை அல்லாஹ் இலவசமா தர்றாங்களாம். இதுக்கு நீ வாடகை கொடுக்க தேவையில்லைப்பா, இதுக்கு கரண்ட் போயிடுச்சுன்னு நீ பேட்டரி வைக்க தேவையில்லை, இதுக்கு ஏசி தேவையில்லை, உனக்கு எல்லா வசதிகளும் கொண்டதாக அரண்மனைகள் இருக்கிறது அப்படிங்கிற அல்லாஹ். லாக்கின் அல்லதீன தக்கவ் ரப்பஹும் லஹும் குரஃபும் மின் ஃபௌகிஹா குரஃபும் மப்னியா. யார் தங்களுடைய இறைவனை பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு அரண்மனைக்கு மேலே எழுப்பப்பட்ட அரண்மனைகள் அங்கே இருக்கிறது. இப்படி நல்லா என்ன செய்யறாங்க, சொர்க்கம் அரண்மனை. அரண்மனை இங்க உள்ள அரண்மனை மாதிரி அப்படி கற்பனை பண்ணக்கூடாது. அரண்மனைக்கு மேல அரண்மனை, அடுக்கு மாடிகள் மாதிரி, அடுக்கு கட்டடங்கள் மாதிரி அரண்மனைக்கு மேல அரண்மனை என்று அது வானலாக உயர்ந்திருக்கும் என்று அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். உலாயிக்க யுஜ்ஸௌனல் குர்ஃபத பிமா சபரு. இந்த உலகத்தில் அவர்கள் துன்பங்களை சகித்துக் கொண்ட காரணத்தினால் அரண்மனைகளை வந்து அவர்கள் பரிசுகளாக வழங்கப்படுவார்கள். வயுலக்கவுன ஃபீஹா தஹிய்யத்தன் வ சலாமா, முகம்மனும் சலாமும் அங்கே அவர்களுக்கு சொல்லப்படும். காலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அந்த சொர்க்கத்தில் அவங்க என்ன செய்வாங்க, நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அப்படி சொல்லி காட்டுறான். ஹஸ்னத்து முஸ்தகர்ரா முகாமா, அது அழகான தங்குமிடம், அழகான ஓய்விடம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சொர்க்கத்தை பற்றி சொல்லி காட்டுறான்.